வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விளாக் தான். என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ச சந்தையிலேருந்து கருவாடு வாங்கிட்டு வந்திருந்தோம். பொடி கருவாடு வாங்கியிருந்தோம், நெத்திலி கருவாடு வாங்கியிருந்தோம். அதில் பொடி கருவாடு வந்து செஞ்சு கொடு செஞ்சு கொடு பையன் வந்து ரொம்ப கேட்டே இருந்தான். அதனால் அவனுக்காக பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். பொடி கருவாடு செஞ்சு கொள்ளு ஒரு குழம்பு வச்சு ஒய்ஃப் வச்சுட்டு போயிட்டாங்க. கொள்ளு குழம்பு அப்புறம் கொள்ளு ரசம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை வந்து ஊற்றி கொடுத்துர்லான்னு அதை வந்து போட்டு குழம்பு ஊற்றி முதல்ல சாப்பிட்டாங்க. ரெண்டாவது ரசம் ஊற்றி ஊட்டி விட்ருக்குறேன். இதான் ஒரு சின்ன வீடியோ. இன்றைக்கி மத்தியானம் என்ன ஒரு ஸ்பெஷலுங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ. வாங்க காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் கருவாடு பாருங்கள். ஒன்றுமே பண்ணல மக்களே, வெறும் கருவாடை வந்து நல்லா ஊற வச்சுட்டேன் மஞ்சள் தண்ணியில். நல்லா ஒரு இரநூறு கிராம் கருவாடு வாங்கிட்டு வந்தேன், பொடி கருவாடு. அதை நல்லா ஊற வச்சு இங்கே பாருங்கள், தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சேன். ஒரு வடை சட்டி வச்சு அதில் வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றி அதில் இந்த கருவாடை புழிஞ்சு எடுத்து, கருவாடை புளியறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை கழுவி நல்லா சுத்தமாக கழுவிட்டு, ஒரு வலை மாதிரி இருக்கும், குண்டா மாதிரி இருக்கும், வலை குண்டா. அதில் வந்து நல்லா கழுவி வடித்து நல்லா புழிஞ்சு என்ன பண்ணேன், அந்த எண்ணெயில் ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வடை சட்டியில் அதில் தூக்கி போட்டு பாருங்கள், நல்லா வணக்கினேன் பாருங்கள். அப்படியே அல்வா மாதிரி இருக்குது கருவாடு. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வணக்கிட்டேன் எண்ணெயை ஊற்றி. அதில் வந்து ஒரே ஒரு அரை ஸ்பூன் ப அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள், நம்ம சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த மிளகாத்தூள் போட்டேன். வேறு எதுவுமே போடல. அப்புறம் உப்பு இதில் வந்து நான் போடவே மாட்டேன். ஆனால் கருவாட்டிலே உப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது கருவாடு. அப்புறம் இங்கே பாருங்கள், ஆஹா, கொள்ளு கொ ரசம். முதல்ல கொள்ளு குழம்பு சாப்பிட்டாச்சு, இப்போ கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்ருக்குறோம் பாருங்கள். இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். வாங்க சாப்பிடலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக எல்லாம் போட்டு ஊட்டிகிட்டு இருக்கிறேன். வாங்க, அதை ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பையனுக்கு மெயினாக கருவாடு பிடிக்கும், என் பிள்ளைக்கும் பிடிக்கும். இந்த கருவாடு தயவுசெய்து சொல்கிறேன், கருவாடு வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த அம்மா போட்டிருந்தாலும் சரி, காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கருவாடு கொடுத்தா உடனே நல்லாயிரும். அது இந்த மாதிரி வறுத்து கொடுங்க. ஆஹா, இந்த கருவாடு எடுத்து வெறுங்காடு எடுத்து வாயில வச்சு ஆஹா வேறுங்க. ஆஹா, அரை ஸ்பூன் மஞ்ச ஒரு அரை அரை ஸ்பூன் தான் நீங்கள் மிளகாத்தூள் போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்றத பார்த்துக்குங்க, அளவாக போட்டுங்க. மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டு மஞ்சத்தூள் கழுவிட்டு அதில் மஞ்சத்தூள் போடலை, வேணால் லைட்டாக போட்டுங்க.
ஆஹா, வாங்க ரசத்தை வச்சு அடிப்போம். பாருங்க மக்களே, ரச சாப்பாட்டு கூட அந்த நம்ம கருவாடு இருக்குல்லங்க, பாரு இந்த கருவாடு கொஞ்சம் வச்சு, கருவாடு மேலே வச்சு, அதுக்கு மேலே கொஞ்சம் சோறையும் வச்சு வாங்க ஒரு பெரிய பைட்டாக போகலாம். அடிக்கு சாப்பிட்லாமா? அது என்ன தெரியல, இந்த கருவாடை மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு எந்த கருவாடும் பிடிக்காது, இந்த கருவாடுனா உயிர். அப்புறம் நெத்திலி கருவாடு குழம்பு வச்சு அந்த தட்டைப்பயிர் போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். கத்திரிக்காயெல்லாம் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். அதை மாதிரி அது. ஆனால் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கருவாடை எனக்கு ரொம்ப பிடிச்ச கருவாடு, என் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பா நீ ஒரு பைட் அடிச்சுக்கிறியா?
நானும் ஒரு பல்டி அடிக்கிறேன்.
சாப்பிடு.
ம்.
எப்படி இருக்குது?
எனக்கு ஆட்டோ வேண்டாம், பண்ணி கொடுத்தப்பா.
ஆமாம், என் பையனுக்கு ஆத்தா வந்தப்போ நான் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள், சேனலில் சைடில் கொடுப்போம் பாருங்கள். டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல் நம்ம மெயின் சேனலில் போட்டிருக்கேன், பார்க்க அந்த வீடியோ பாருங்கள். வா தம்பி, இப்போ நம்ம பையனுக்கு கொடுத்து பார்க்கலாம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். எப்படி இருக்குது?
தமிழாக்கு
செமையாக இருக்கா? சரி சரி, சூப்பர் மக்களே. தயவு செய்து இந்த மாதிரி கருவாடெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
இது வரேன், திரும்ப வரேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் கருவாடு சேர்த்துங்க. ஓகே, இன்னொன்று மக்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நம்ம கடை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். ஏற்கனவே பெங்களூரில் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு கடை விளம்பரம் பண்ணி போட்டிருக்கிறோம். சுப்பிரமணி பன்றி ஸ்டால்னு அந்த கடை பேர், சுப்பிரமணி பன்றி கடை. அந்த கடை பேர் வந்து சுப்பிரமணியம் பன்றி கடை. அதை வந்து வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், பாருங்கள். கீழே கொடுக்குறோம் பாருங்கள், சைடில் அந்த ஸ்க்ரீன் போடுறோம் பாருங்கள், பாருங்கள். நம்ம டிஎஸ்ஆர்பிட் யூடியூப் சேனலில் போட்டிருக்க அந்த வீடியோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லிக்கிறேன், எல்லாம் ஆதரவு கொடுங்க. மெ மெயினாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நாங்கள் நான் வளர்றதுக்கு உங்களுடைய உதவி ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். ஓகே மக்களே, சாப்பிட சாப்பிட மெயினாக கொள்ளு ரசத்துக்கு அந்த கருவாட்டு காம்பினேஷன் அல்டிமேட். ஓகே மக்களே, நானும் சாப்பிட்றேன், குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டு சாப்பிட்றேன். அவங்க அம்மா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, எங்கள் ஒய்ஃபு வந்து வேலைக்கு போயிட்டா. அப்படி ஆப்ரேஷன் பண்ணி நேற்று தையல் பிரிச்சிருந்தது. சரி சும்மா கொஞ்சம் பாத்திரம் கழுவு மாதிரி இந்த மாதிரி வேலை தான் செஞ்சுட்டு வரேன்னு போயிட்டாங்க வேலைக்கு, வீட்டு வேலைக்கு போயிட்டாங்க. போய் விட்டு போட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்ருக்குறேன். நீங்களும் சாப்பிடுங்க. என்ன வாக்க பண்ணுறது, ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியும், குழந்தைகளை படிக்க வைக்க முடியும், வாடகை கட்ட முடியும், கடனை அடைக்க முடியும். என்ன பண்ணுறது? அது போக இந்த சேனல் எதுக்கு நடத்துறோன்னா ஏதோ இது மூலம் ஏதோ ஒரு வருமானம் கிடைக்கணும்னு நடத்துகிறோம். முடிஞ்சாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். தயவுசெய்து பண்ணுங்கள். மக்கள், அது நம்ம மக்கள் வந்து பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு மக்கள் என்றைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, அந்த நம்பிக்கை இருக்குது. ஓகே மக்களே, பாய் மக்களே.